கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில் கூட கர்த்தராகிய தெய்வம் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், யோவான் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்றார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த நாள் சத்தியத்தின்படி நல்ல மேய்ப்பன் யார் என்று தெரிந்து கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் சில தீய மேய்ப்பனை பின்பற்றி கொண்டிருக்கீங்க. சில நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கலாம், சில நாட்கள் நீங்க செழிப்பா இருக்கலாம். ஆனா நாட்கள் கடந்து போகும்போது உங்கள் வாழ்க்கையில அநேக ஓநாய்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பும். அநேக ஓநாய்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்போது மட்டுமல்லாம உங்களை பி- கீறும், உங்களை சீரும், உங்களை அழிவுக்குள்ளாக தள்ளும். நீங்க சோர்ந்து போய் உடைந்து போவீங்க. அதற்கு எச்சரிக்கையாக இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்கள் நல்ல மேய்ப்பரை தெரிந்து கொண்டு நல்ல மேய்ப்பரின் பாதையில் நடக்க சொல்ல நல்ல மேய்ப்பர் நன்மையானதை தருவார். அந்த நல்ல மேய்ப்பர் யார் என்றால் ஆராதிக்கும் இயேசு கிறிஸ்து. அவரை பின்பற்றுங்க, நன்மையானதை சுதந்திரத்துக் கொள்ளுங்க. ஆமென்.